அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு தமிழ் மக்களே, தமிழினச் செல்வங்களே, வருங்காலத்தை ஆளவிருக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, தமிழ் என்றால் உலகம் முழுவதும் மெச்சத்தக்க அளவிலே அதை அரும்பாடுபட்டு கொண்டு சேர்க்கக்கூடிய பணியிலே நீங்கள் நிச்சயம் முன்னிற்பீர்கள் என்பதில் எந்த விதமான பயமும் இல்லை. உலகத்தில் படைக்கப்பட்ட முதல் மொழி தமிழ்தான் என்பதை எத்தனையோ மக்கள் ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாலும் உண்மை என்னவோ தமிழ்தான் என்பதில் நீங்கள் யாரும் சந்தேகம் கொள்ள அவசியமே இல்லை. ஆணித்தரமாக கூறுங்கள், அடித்து கூறுங்கள், தமிழ்தான் உலகத்திலே தோன்றிய முதன் மொழி என்பதை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொன்னார்கள். அதற்கு அர்த்தம் இதுவரை யாராவது சொன்னார்களா? எத்தனையோ அறிஞர்கள் நான் தமிழை படித்திருக்கின்றேன், தமிழிலே வித்துவான்கள், தமிழிலே பெரும்புலவன், தமிழிலே அனைத்தும் எனக்கு தெரியும் என்று சொல்லுகின்ற தமிழ் ஆராய் ஆராய்ச்சியாளர்களே, தமிழ் ஆய்வாளர்களே, தமிழிலே சிறந்தவர்களே, தமிழையே உயிர் மூச்சாக கொண்ட என் அன்பு தமிழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நான் கேட்பதுதான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி என்றும் சொல்லுவார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்றும் சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகின்ற அந்த தமிழை, அப்படிப்பட்ட தமிழை, இதுவரை யாரும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டிராத ஒரு தமிழை, நம் அன்பு தமிழை, நம்மை தாய்மொழியாக கொண்ட, நமது தாய்மொழியாக கொண்ட, உலகத்திலே முதல் முதலாக தோன்றிய இனமாகிய தமிழினமாகிய நம் இனத்தை விடவும் முதன்மையான இனம் வேறு எதுவும் வேறு எதுவும் உண்டா? ஆராய்ச்சியாளர்கள் என்று சொல்லுகின்றார்கள், அந்நிய நாட்டிலிருந்து அவர்கள் சொல்லுகின்றார்கள் தமிழ் தான் முதன் மொழியாக தோன்றியது என்று. முதன் மொழியாக தமிழ் தோன்றியது என்றால் அதை பேசியவன் தமிழன் தானே. ஏன் தமிழ்தான் முதல் மொழி என்று ஒத்துக்கொள்கின்ற ஒத்துக்கொள்கின்றவர்கள் தமிழன்தான் முதல் என்று சொல்வதற்கு உங்களுக்கு ஏன் தயக்கம்? உலகத்தில் தோன்றிய மொழி தமிழ் மொழிதான் முதல் மொழி என்று சொல்லுகின்ற என் அன்பு தோழர்களே, I ask the whole peoples in the world, The first, the God created the man and leave it in the world. What's his name? Adam. Adam and Eve both came in the world by mistake. Was that the peoples, more and more peoples knows about that. நான் இப்போ அதை விரிவாக்க வரல, உண்மையை சொல்ல வர்றேன், உண்மையை சொல்லித் தர்றேன் உங்களுக்கு. நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், சீர்தூக்கி பாருங்கள், இது உண்மையா இல்லை பொய்யா என்று. நான் பொய் சொல்ல வேண்டிய என்ற அவசியம் எனக்கு ஏதேனும் உண்டா? என் தமிழினத்திற்கு என் தமிழினத்திற்கு தமிழினத்தில் பிறந்த நான் ஏன் பொய் சொல்ல வேண்டும்? அப்படி ஒரு அவசியம் எனக்கு என்ன இருக்கின்றது? நான் ஏன் இருபத்தி ஏழு முப்பது வருடங்களாக இந்த தமிழை நான் ஆராய்ச்சி செய்து தமிழ் எழுத்துக்களுக்கு இருபத்தோரு எழுத்துக்கள் மட்டும் இருந்தாலே போதும், தமிழை நாம் முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும் என்று கூறினேன். நான் ஏன் கூற வேண்டும்? ஏதோ எப்படியோ போகட்டும், நமக்கென்ன என்று இருந்தேனா? என் வாழ்நாள், என்னுடைய வாழ்நாள் சிந்தனை என்று தான் சொல்ல வேண்டும். என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு தமிழ் சமூக ஆய்வாளர்களே, அறிந்து கொள்ளுங்கள். என்னுடைய சமூகத்தில் நான் என்னை வருங்கால மக்கள் தூற்ற வேண்டும் என்ற எண்ணமா? என்னை போற்ற வேண்டாம், நான் போற்ற வேண்டும் என்று சொல்ல வேண்டாம், தயவு செய்து என்னை தூற்ற வேண்டாம். நான் செய்த தியாகம் என் வாழ்நாளிலே தமிழுக்காக, தமிழுக்காக தமிழை வெறும் இருபத்தி ஓரு எழுத்துக்களிலே முடித்திருக்கின்றேன். இது இறைவனுடைய ஒரு மாபெரும் the gift from the God to us for Tamil people. This is the real. Only twenty-one letters are enough to write and read the whole Tamil without any problem. No any wrong pronunciations. The correct pronunciations. Only eighteen letters though and twelve letters, consonant and vowels. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்றே ஒன்று. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இந்த முப்பது எழுத்துக்கள் மட்டுமே போதும் நாம் தமிழை தப்பின்றி தவறின்றி எழுதவும் படிக்கவும் பேசவும்.
பேசுவது வாயினால் பேசுகின்றோம், ஆனால் படிப்பது எழுதுவது கையினால். ஒரு குறி வேண்டும். கேட்கின்றார்கள், இலக்கணம் சரியாக வராது என்கின்றார்கள். இலக்கணம் என்றால் என்ன கேட்கின்றார். இலக்கண பிழை வரும், இலக்கணத்திற்கு அது ஒத்து வராது என்கின்றார்கள். இலக்கணம் யார் எழுதியது? எதற்கு இலக்கணம் எழுதினார்கள்? ஒன்றாம் வகுப்பு பிள்ளைக்கு இலக்கணம் எழுதினார்களா? இரண்டாம் வகுப்பு பிள்ளைக்கு இலக்கணம் எழுதினார்களா? மூன்றாம் வகுப்பு படிக்கும் பிள்ளைக்கு இலக்கணம் எழுதினார்களா? நான்காம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு இலக்கணம் எழுதி கொடுத்தார்களா? ஐந்தாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு இலக்கணம் எழுதி கொடுத்தார்களா? இலக்கணத்தில் தவறு வரும். நான் இந்த எழுத்தை கண்டுபிடித்து கொடுத்ததின் பின்னர் அது இலக்கண தவறுகள் நிறைய வரும். எழுத்துக்களை தீ திருத்துவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? நீங்கள் யார் எழுத்துக்களை மாற்றுவதற்கு என்று என்னை கேட்கின்றார்கள். கேட்டவர்கள் நிறைய கேள்விகள் கேட்டார்கள். சகிக்க முடியாத கேள்வியெல்லாம் கேட்டார்கள். கேள்விதானே, வாயிலிருந்து வந்த காற்று போயிருச்சு. சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? வாயிலிருந்து வந்த காற்று போயிடுச்சு. அதைத்தான் நான் நினச்சிக்கிட்டேன். வாயிலிருந்து வந்த காற்று போய்விட்டது. அவர்கள் வாயிலிருந்து அன்று வந்தது, அது போய்விட்டது. காற்றுத்தானே. அந்த காற்றினுடைய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் நிலைத்து நிற்கும், தீய வார்த்தைகள் சென்றுவிடும். அப்படி என்றால் முப்பது எழுத்துக்களை மட்டுமே வைத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறின்றி எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதுதான் என்னுடைய புதிய கண்டுபிடிப்பு. என்னுடைய புதிய கண்டுபிடிப்பு அல்ல, இறைவன் நமக்கு தந்தது. என்னுடைய என்னுடைய என்றால் அகம்பாவம் அதிகம் என்று யாரும் நினைத்து விடுவீர்கள். ஏதோ கண்டுபிடித்து விட்டானாம் கண்டுபிடித்து விட்டானாம் என்று ஏசுபவர்களும் பலர் இருக்கத்தான் செய்வார்கள். தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். தூற்றுபவர்களை பற்றியும் நான் கவலைப்படவில்லை, போற்றுபவர்களை பற்றி நான் சந்தோஷமடைகின்றேன். சந்தோஷம். இந்த உண்மையை உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்லுகின்றேன். புதுமை தமிழ் என்னும் அந்த யூடியூப் சேனலிலே நீங்கள் எடுத்து பாருங்கள். பிழை இருக்கின்றதா என்று சொல்லுங்கள். நன்கு சிந்தித்து பாருங்கள். இதனால் தமிழ் மக்களுக்கு நல்ல பயன் உண்டா இல்லையா என்பதை கூறுங்கள். நீங்கள் சிந்தித்து பார்த்து கூறுங்கள்.
சில ஒரு படத்திலே நாகேஷ் சொல்வதைப் போல சிலர் பார்த்துருப்பீங்க. நாகேஷ் படம் ஒன்று பார்த்துருப்பாங்க, சிவாஜி கணேசன் படத்தில் ஒரு பார்த்துருப்பீங்க. ஏன்னா அது சொல்லி லேட்டாக வேணுடைய அவசியம் இல்லை. அது மாதிரில குறை சொல்லியே பெயர் வாங்கும் புலவர்களும் இருக்கின்றார்கள். அதுபோல் குறை சொல்லணும்னு சொல்கிறவங்க சொல்லுவாங்க. குறை சொல்லணும்னு நினைக்கிறீங்க, குறை சொல்லுவீங்க. சொல்லுங்கள், என்ன குறை சொல்ல போகணும்? வாங்க பேசுவோம். என்ன தலைப்பு தவறு இருக்குது சொல்லுங்கள். நமக்கு என்ன வேணும்? இலக்கணம் சொல்லுங்க. இலக்கணம்னாவே என்ன? எழுத்து இலக்கணம்னாவே என்ன? அதை சொல்லுங்கள் முதல்ல. எழுத்து இலக்கணம்னு சொன்னால் என்ன? எழுத்து இலக்கணம்னு சொன்னால் என்ன? ஒரு புள்ளி, ஒரு கோடு, ஒரு வளைகோடு. எழுத்து இலக்கணங்க. இதுதாங்க எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணம் அழகாக சொல்லிட்டாங்க. ஒரு புள்ளி, ஒரு கோடு, ஒரு வளைகோடு. இதுதாங்க எழுத்து இலக்கணம். எல்லா எழுத்துக்களும் ஒரு புள்ளி இருக்கும், ஒரு கோடு இருக்கும், ஒரு வளைகோடு இருக்கும். அதுதானங்க எழுத்து. எழுத்துன்னு சொன்னால் இதுதானே எழுத்து. அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ் எப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எழுபத்தி அறுபத்தி நாற்பது, அறுபது, அறுபத்தஞ்சி, எழுபதுலாம் பெரியார் எழுத்தை கொண்டு வந்து எளிமையாக கொண்டு வந்த லை லையெல்லாம் மாற்றினார். தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். நிறைய மக்கள் சொல்லுவாங்க, பழைய அறிஞர்களெல்லாம் கேட்ட பிறகு சொல்லுவாங்க. இப்போ நிறைய அறிஞர்கள் தான், நிறைய மக்கள் நிறைய சொல்லுவாங்க. நானே அது படிச்சுட்டு இருக்கும்போது லை இப்படி இன்னும் நானும் லை அப்படி தான் போடுவேன். பழைய காலத்து லை தான் போடுவேன். இந்த லை போடலை, ஏன்னா எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. அதுலேயே நம்ம தான் பழகிக்கணும், திருத்திக்கலாம், திருத்திக்கல அப்படியே விட்டேன். எங்கேயும் அப்படி தான் அந்த லையில் ஓடிட்டு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த எழுத்துக்கள், அதாவது நமக்கு என்னமெல்லாம் சௌரியமாக இருக்குது அதை நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரியில் அதாவது எது நமக்கு எளிமையாக இருக்குங்கிறத ஏற்றுக்கிறது தான் நம்மளுடைய கடமை. சுற்றி சுற்றி போய்கிட்டே இருந்தீங்க, கிட்டத்தட்ட நூறு மீட்டர் சுற்றி வந்தீங்க உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. இப்போ மூணு மீட்டரில் உங்கள் வீட்டுக்குள்ள நுழையலாம். எது உங்களுக்கு நல்லது? நூறு மீட்டர் சுற்றி உங்கள் வீட்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறது உங்களுக்கு எளிதா? இல்லை மூணே மீட்டரில் அல்லது மூணு அடியில் இல்லை முப்பது அடியில் நீங்கள் உங்கள் வீட்டில் நுழையலான்னு ஒரு வழி இருந்தால் உங்களுக்கு அது நல்லதா? சொல்லுங்கள், எது நல்லதுன்னு. அப்போது எது நல்லது? இப்போ மூணு அடியிலோ முப்பது அடிக்குள்ளே வந்தோம்னா நம்ம ஈஸியாக போயிடலாம் இல்லைங்களா? இதே மாதிரி தான் தயால்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் பீகாரில், அது வந்து ஒரு ரொம்ப குறு குறுகிய பாதையை உருவாக்குனவர். பதி ப முப்பது கிலோமீட்டர் கிட்ட இருந்ததை வெறும் மூணு கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் ஆக்குனார். அது ஒரு பெரிய கதை, அவர் பின்னாடி சொல்லலாம், உங்களுக்கு இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. எளிமையை ஏற்றுக்கொள்ளணும். இது எளிமையாக இருக்குது, நீ ஏற்றுக்கணும் ஏற்றுக்கலங்கிறது என்னுடைய தமிழ் மக்களுக்கு நான் இதை கொடுக்கணும், நான் கொடுத்துட்டேன். ஆண்டோர்களே, சான்றோர்களே, தமிழ் அறிஞர்களே, தமிழ் வித்வான்களே, நீங்கள்லாம் இதை பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் வருங்கால செல்வங்களுக்கு. என்னிடத்துல நான் நிறைய தமிழ் ஆசிரியர்களை பார்த்தேன், நிறைய தமிழ் ஆர்வலர்களை பார்த்தேன். ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் நெருங்கிய என்னுடைய தோழர் மாதிரி இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ எளிமையாக இருக்கப்பா, இவ்வளோ எளிமையாக இருக்கப்பா, நல்லா இருக்கையா, நீ கண்டுபிடிச்சிருக்கீ இல்லையா, இது இறைவன் கொடுத்த வரம் ஐயா, தமிழக மக்களுக்கு இறைவன் கொடுத்த வரம் ஐயா. இதெல்லாம் நம்ம காலத்தில் இருந்திருந்தா, நான் எனக்கு எனக்கெல்லாம் கிடச்சிருந்தா, இவ்வளோ புத்தகங்கள் எழுதியிருக்கனே, இதெல்லாம் எனக்கு கிடச்சிருந்தா இதிகாசமே எழுதிருக்கலாம் போல் இருக்கே. என்னுடைய அறிவு வளர்ச்சிக்கு நான் இதிகாசங்கள் எழுதிடுவாங்க போல் இருக்கே. நீ வருங்கால பிள்ளைங்கள் தான் இதிகாசங்கள் எழுத போகிறாங்க போல் இருக்குது, புராணங்கள் எழுத போகிறாங்க, சித்திரங்கள் எழுத போகிறாங்க, பல கவி கவிஞர்கள் உருவாக போகிறாங்க, கவி சக்கரவர்த்திகள் நிறைய வரப்போகிறாங்க இந்த தமிழை படித்தா. ஏன்னா ஒன்றாவது படிக்கிற புள்ள தப்பு இல்லாமல் தவறு இல்லாமல் முழு தமிழையும் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் வந்துட்டா ரெண்டாவது போகும்போது என்ன ஆகும், அதனுடைய அறிவு வளர்ச்சி அதிகமாகிடும், அதனுடைய அறிவு வளர்ச்சி ரொம்ப அதிகமாகிடும், சிந்தனைத்திறன் அதிகமாயிடும். எழுத்துக்கள், அதை நான் ஒரு கவிதையை எழுதியிருக்கேன், வரி வடிவில் தமிழ் புதுமைகளை பற்றிய ஒரு கவிதையாகவே நான் எழுதியிருக்கேன். இதில் வந்து என்ன சொல்ல போகிறோம்னு சொன்னால், நம்மளுடைய விஷயத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, வரி வடிவில் கவி வரி க வரி வடிவை கூறும் கவி வடிவம் சொல்லி ஒரு கவிதை நான் எழுதியிருக்கேன். அந்த கவிதையை நான் உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன், நான் இந்த இல்லையா புத்தகத்துலேயே போட்டிருக்கேன், என்னுடைய புத்தகத்துலேயும் போட்டிருக்கேன், புதுமை தமிழ் புத்தகத்துலேயும் நான் போட்டிருக்கேன் அந்த கவிதையை. இந்த யூடியூப் சேனல்லையும் நான் அதை படிச்சிருக்கேன். இதே யூடியூப் சேனலில் புதுமை தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு அருமையான ஒரு தமிழை, இவ்வளோ எளிமையான தமிழை, இறைவன் நம்மளுக்கு எளிமையாக்கி கொடுத்த தமிழை உங்களுக்கு என் கையில் கிடைச்சதை உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டேன். இதை உண்மையாக்கி பெரிதாக்கி தமிழ் மக்கள் அனைவருக்கும் கொடுத்து வருங்கால செல்வங்கள் தமிழை கற்று தேர்ச்சி பெற்று இந்த உலகத்தில் தமிழ் சிறந்தவன் தமிழன் தான் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு என்னுடைய ஆசையை உங்களிடம் கூறுகின்றேன். தமிழன் அறிவியல் முன்னோடிதான். எவ்வளவோ காரியங்களை செய்தவன், எத்தனையோ விஷயங்களை செய்தவன். தமிழுடைய அறிவுக்கு நிகர் இல்லை. அவ்வளவு அறிவு படைத்தவன். தமிழ் இனி மெல்லச் சாகும் என்றார்கள். இல்லை இல்லை, தமிழ் இருபத்தி ஓர் எழுத்திலே வந்துவிட்டது. முப்பது எழுத்துக்கள் மட்டும் இருந்தாலே போதும். முப்பத்தி ஒரு எழுத்துக்கள் தான் தமிழுக்கே. ஒரு எழுத்து ஆயுத எழுத்து, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, முப்பது எழுத்துக்கள். பனிரெண்டும் பதினெட்டு முப்பது எழுத்து. ஒரு எழுத்து ஆயுத எழுத்து, முப்பத்தி ஓர் எழுத்து. என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கல்வியாளர்களே, அறிஞர்களே, உங்களிடம் நான் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். அதற்கு முடிந்தால் தாங்கள் எங்களுக்கு பதிலை சொல்லுங்கள். ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கு ஆயுத எழுத்து என்று பெயர் வந்ததன் காரணம் என்ன? அதன் உண்மை என்ன? அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? அந்த உண்மையை பற்றி நீங்கள் தெரிந்திருக்கின்றீர்களா? சரித்திரம் நாளைக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை இப்பொழுதும் நான் உங்களிடம் கேட்கின்றேன். அதற்கான ஆதாரத்தை முடிந்தால், முழுமையாக அறிந்தால், தெரிந்தால், அதை பற்றி புரிந்திருந்தால் தயவு செய்து நீங்கள் உங்களால் முடிந்தவரை எழுதுங்கள், எழுதி அனுப்புங்கள். நான் அதற்காக காத்திருக்கின்றேன், தேடுகின்றேன். உங்களால் முடிந்தவரை அதை கண்டுபிடியுங்கள். ஆயுத எழுத்து சொல்லக்கூடிய அந்த ராஜ எழுத்து, மூன்று புள்ளிகளை வைக்கப்பட்ட அந்த மு முதல் எழுத்து ஆயுத எழுத்து. இப்பொழுது கேட்கின்றார்கள், ஆயுத எழுத்து முதல் எழுத்தா, ஆனா முதல் எழுத்தா, இல்லை ஆயுத எழுத்து முதல் எழுத்தா என்ற ஒரு கேள்வியும் வரத்தான் செய்கின்றது. நான் ஆயுத எழுத்தை முதல் எழுத்து என்கின்றேன், ஆனால் ஆ என்றுதான் முதல் எழுத்து என்று சொல்கின்றார்கள். ஆவுக்கு முதலிலே ஆயுத எழுத்தாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன். அதற்கான ஆதாரங்களையும் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய முதல் ஆராய்ச்சி ஆயுத எழுத்து என்பது என்ன, ஆயுத எழுத்து என்று ஏன் பெயர் வைத்தார்கள், ஆயுத எழுத்து எதற்காக இருக்கின்றது, அந்த ஆயுத எழுத்து இல்லாமல் மற்ற இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் நாம் படிக்க முடியுமா, ஒன்று சேருமா என்பதை பற்றிய ஆராய்ச்சியில் தான் இன்னும் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் பல ஆராய்ச்சிகளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு தமிழ் செல்வங்களே, உங்களுடைய ஆராய்ச்சி உலகில் மிளிர வேண்டும், உலகெல்லாம் மின்ன வேண்டும். உங்களுடைய ஆராய்ச்சி உலகம் முழுவதுமே பரவ வேண்டும். தமிழனுடைய ஆராய்ச்சியைக் கண்டு, அவனுடைய அறிவுத்திறனைக் கண்டு உலகமே புகழ வேண்டும், உலகமே பாராட்ட வேண்டும். உலகிலே முதல் முதலில் பிறந்தவன் தமிழன். இறைவனால் படைக்கப்பட்ட முனி முதல் மனிதன் தமிழன். அவன் இறங்கிய இடம் இங்குதான் இருக்கின்றது, தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றது. அதனை உண்மை நிலவரங்களை பற்றி ஒரு நாள் நாம் ஆராய்ச்சி செய்வோம், ஆராய்ந்து அதை பற்றி பேசுவோம். இப்பொழுது நான் உங்களிடம் சொல்லுகின்றேன், பதினெட்டு முப்பது எழுத்துக்கள் மட்டும் நமக்கு போதும். முப்பத்தி ஓரு எழுத்துக்கள் மட்டுமே தமிழ். இதை வைத்து நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து தமிழை வெகு வேகமாக முன்னேறச் செய்வோம் என்று உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் இதை நிச்சயமாக கையில் எடுத்து உங்கள் குழந்தைகள் உங் வெகு வேகமாக ஒன்றாம் வகுப்பிலேயே முழு தமிழையும் முடித்துவிடும் அளவிற்கான திறமையையும் தகுதியையும் கொடுக்க வேண்டும் என்றும், ஒன்றாம் வகுப்பு போகும்பொழுது அந்த குழந்தைகளுடைய அறிவுத்திறன் மேம்பட்டுவிடும். மூன்றாம் வகுப்பு போகும்பொழுது அது கவியும் கவிதையும் எழுதக்கூடிய திறமையை பெற்றுவிடும். நான்காம் வகுப்பு போகும்பொழுது அது இன்னும் அளவுக்கு அதிகமான அறிவினை பெற்றுக்கொள்ளும் என்பதை கூறி என்னுடைய இந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.